ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னிடத்தில் ஒரு ரகசியம் சொல்ல வேண்டும் என் செல்லமே. தனியாக கேள், யாரிடமும் சொல்லக்கூடாது. நிச்சயமாக உனக்கானது அற்புதங்கள் பல நடக்கப் போகின்றது. உனது கவலைகள் குழப்பங்கள் எல்லாம் கண்டிப்பாக மாறும். கவலைகளுக்கு காரணம் கர்மவினை மட்டும்தான். சாயப்பா, நான் எந்த தவறும் செய்யவில்லையே, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டங்கள் துயரங்கள் எல்லாம் என்று நீ புலம்புவது என் காதில் கேட்கிறது. இவையெல்லாம் முந்தைய ஜென்ம பலன்தான் காரணம். கஷ்டம் தொடர்கதையாக இருக்காது, நிச்சயமாக இல்லை. எப்போது இந்த சாய்பாபாவின் கரங்களை பற்றி கொள்ள ஆரம்பித்தாயோ, எப்போது என் நாமத்தை ஓம் சாய்ராம் என்று உன் மனதார என்னை வேண்டி கேட்டுக்கொண்டாயோ, எப்பொழுது என் நாமத்தை சொல்ல ஆரம்பித்தாயோ, அப்போதிலிருந்து நீ விடுதலையின் படியில் கால் வைத்து விட்டாய் என்பதை உறுதியாக நம்ப வேண்டும். இதோ நான் உன்னுடைய வலிகளையும் பிரச்சனைகளையும் நிச்சயமாக நீக்கி விடுவேன் என்பதை முழுமையாக நம்பு. உனது பிரச்சனைகள் உன் கழுத்து வரை மூழ்கி இருக்கலாம். உன்னுடைய வேதனைகள் எல்லாம் படுகுழியில் ஆழமாக தள்ளப்பட்டிருக்கலாம். எதற்காக வருத்தப்படுகிறாய்? வருத்தமே பட தேவையில்லை. அமைதியாக இரு. நம்பிக்கையோடு என் நாமத்தை இடைவிடாது சொல். சாய்ராம் சாய்ராம் ஓம் சாய்ராம் அப்படி என்று என் நாமத்தை இடைவிடாது சொல்லிக்கொண்டே இரு. பிறகு பார், உன் கஷ்டகாலம் முடிவுக்கு வந்து விட்டது என்று நான் நிச்சயமாக ஆணித்தரமாக அடித்துச் சொல்வேன். நான் இருக்கும் வரை, என் உதி உன் நெற்றியில் இருக்கும் வரை, என் நாவில் என் நாமம் இருக்கும் வரை எந்த கெடுதலும் உன்னை நெருங்கவே முடியாது. யாராவது உன்னை ஒதுக்கி வைத்தால் கவலைப்பட வேண்டாம். உன்னை எந்த தூரத்தில் ஒதுக்கி வைத்தார்களோ அந்த தூரத்தில் இருந்து வாழ கற்றுக்கொள். அதனால் உனக்கு ஒரு நஷ்டமும் ஏற்படாது. எப்போது என்னை உறுதியாக பற்றி கொள்ள ஆரம்பித்தாயோ அப்போதே நீ உன் கஷ்டத்திலிருந்து விடுபட்டு விட்டாய். உன்னை அனைத்திலிருந்தும் விடுபட்டு நல்ல வாழ்க்கை வாழத்தான் போகிறாய், வாழ வைப்பேன். மேலும் உன் வாழ்க்கைக்கு எது சிறந்தது என்று நம்புகின்றாயோ அதை தைரியமாக செய். உன் கடந்த கால அனுபவங்களை நினைத்து நினைத்து வருத்தமே படக்கூடாது. அதில் பெற்ற பாடத்தை பெற்றுக்கொண்டு உற்சாகத்துடன் நினைத்த செயல்களை தொடங்கு.
உன்னுடைய இலக்கை தெளிவாக நிர்ணயிக்காமல் நீ எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் வெற்றி என்பது நிச்சயமாக கிடைக்காது. அதேபோல் எதை நோக்கி செல்கிறாய் என்று முடிவு பண்ணிவிட்டு முன்னேறு. போராடி போராடி ஒரு விஷயத்தை அடையும் போதுதான் வாழ்க்கையே அர்த்தமுள்ளதாக மாறுகிறது. முயற்சி செய்து தவறாக போன செயல்களை சந்தோஷமாக ஏற்றுக்கொள். ஏனென்றால் தவறில் மட்டும்தான் பாடங்களை கற்றுக்கொள்ள முடியும். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, பழி சொல்ல 10,000 பேர் வருவார்கள், ஆனால் வாழ்வதற்கு வழி சொல்ல ஒருவர் கூட வரமாட்டார்கள். ஆகவே வாழ்க்கையை நீயாக வாழ், யாரையும் சார்ந்து இருக்க வேண்டாம். எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்று நீயே சிந்தித்து செய். பின் விளைவுகள் ஏற்படாத வண்ணம் பார்த்துக்கொள். அதேபோல் நல்ல மனிதர்களுடன் பழகு. உனக்கு நல்ல மனிதர்கள் யார், கெட்டவர்கள் யார் என்று நான் பலமுறை உனக்கு காண்பித்து விட்டேன். நல்ல மனிதர்களை அருகில் வைத்துக்கொள், கெட்டவர்களை தூரத்தில் வைத்துவிடு. அவர்கள் கண்முன்னே கூட நீ செல்ல வேண்டாம். உன்னுடைய மனதில் ஒரு சில நேரம் தோன்றுவது இந்த உலகில் வாழ்வதை விட வீழ்வதே மேல் என்று நினைப்பாய். என் செல்லப்பிள்ளையே, அது முற்றிலும் தவறான சிந்தனை, தவறான எண்ணம். அந்த மாதிரியான எண்ணங்கள் உன் மனதில் தோன்றவே கூடாது. துன்பம் வரும்போது அதை கடந்து போக தைரியமாக யோசித்து செயல்பட வேண்டுமே தவிர கோழையாக எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. அது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் தெரியுமா? தவறான முடிவு எடுப்பது ஒரு சில நொடிகளில் எடுத்து விடுகிறாய், ஆனால் அதில் பாதிக்கப்படுவது உன்னுடைய குடும்பமும் உன்னுடைய சுற்றார்களும், நீயும் அதில் பாதிக்கப்படுவாய். கோழைத்தனமாக எந்த ஒரு முடிவும் எடுக்க வேண்டாம். உன் சாயப்பா நான் சொல்வதை நீ கேட்பதால் நீ என்னிடம் பலமுறை கேட்ட வரத்தை நான் தரப்போகிறேன். சற்று பொறுமையாக இரு. ஏன் அவசரப்படுகிறாய்? நிதானம். உன் மனதில் தெளிவு கிடைப்பதற்கு நிதானம் முக்கியம், பொறுமை முக்கியம், நம்பிக்கை முக்கியம். இவையெல்லாம் தாரக மந்திரம் என்று உனக்கு தெரியாதா? என்னுடைய ஆலயத்திற்கு நீ வருவதற்கு முன் ஏதோ ஒரு பிரச்சனையில் சிக்கிக் கொண்டாயானால் நீ அந்த தருணத்தில் கண்ணை மூடி அல்லது சாய்ராம் ஓம் சாயப்பா என்று என்னை மனதார என்னை கூப்பிடு. உனக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உனக்கானதை உன் கஷ்டத்திலிருந்து உன்னை பாதுகாப்பேன். ஏதாவது ஒரு ரூபத்தில்.
உன் நண்பனாகவோ அல்லது ஏதாவது ஒரு ஐந்தறிவு படித்த உயிரினமாக கூட இருக்கலாம். ஏதாவது ஒரு ரூபத்தில் உன்னை வந்து நான் பாதுகாப்பேன் நிச்சயமாக. அந்த நேரத்தில் முருகா, சாயப்பா, எல்லா கடவுளும் உன் கூடத்தான் இருக்கிறார்கள். அதை நான் இல்லை என்று சொல்லவில்லை. என்னை முழுமையாக நீ நம்பி என்னை அழைத்தாலே போதும், நான் அந்த இடத்தில் உனக்கு காட்சியளிப்பேன் ஏதாவது ஒரு ரூபத்தில். ஆம் செல்லமே, இதைத்தான் உன் சாயப்பா பல முறை உன்னிடம் கூறுகிறேன். இதுதான் ரகசியமாக சொல்ல வேண்டும் என்று தனியாக கேள் என்று சொன்னேன். இதை எதற்காக தனியாக சொல்வதற்கு? என்னை மனதார நினைத்தாலே போதுமே, உனக்கான பல நல்லதொரு வாழ்க்கை வழிமுறைகளை உனக்காக நான் சொல்லிக்கொண்டுதானே இருக்கிறேன் அனுதினமும். என் செல்லப்பிள்ளையே, கவலைப்படக்கூடாது. கவலை இல்லாமல் வாழ்க்கையை வாழ கற்றுக்கொள். நம்பிக்கை இழக்க வேண்டாம். விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேற உதவும் சாய்பாபாவின் மந்திரங்கள் பல நிறையா இருக்கிறது. கஷ்டமான நேரத்தில் அதை சொல். ஓம் சாய்ராம் ஸ்ரீராம் சாய்ராம் என்று பல மந்திரங்கள் இருக்கிறது. மந்திரங்களை சொன்னாலே போதும், நான் உன் கூடவே இருப்பதாகத்தான் அர்த்தம். தைரியமாக இரு, கவலைப்படாதே. நிச்சயமாக நல்ல குணங்கள் தான் மரியாதையை பெற்றுத்தரும். வானம் என்றால் 1000 நட்சத்திரங்கள் வரும், வாழ்க்கை என்றால் 1000 துன்பங்கள் வரும். சூரியன் வந்தால் நட்சத்திரங்கள் மறையும் என்பதைப் போல தன்னம்பிக்கை இருந்தால் உனக்கான துன்பங்கள் அனைத்தும் மறந்து போகும் என் செல்லமே. ஆ, உன் சாயப்பா சொல்லும் சத்திய வாக்கு அதுதான். நிச்சயமாக உனக்கானது எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.